சமையலுமா. இன்றைக்கி Patty Veetu Samayal என்ன செய்யலைன்னா, கருணக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். கருணக்கிழங்கு 1 கிலோ இருந்துச்சு. இதெல்லாம் மண் கிண்ணு எல்லாம் சேர்ந்து க்ளீன் பண்ணி எடுத்ததில் அரை கிலோ தான் தேர்ச்சி. சரி, இப்போ இது கருணக்கிழங்குல வந்து நம்ம வந்து கோலா உருண்டை செய்யலான்னு. கருணக்கிழங்கு கோலா உருண்டை. கருணக்கிழங்கு தண்ணி நல்லா முழுகிற அளவுக்கு நம்ம போட்டுட்டு லெமன் கொஞ்சம் கை அரியும் போது கை கொஞ்சம் எரியுது, மாதிரி காரண மாதிரி இருந்தது எரிசல். அதனால் எப்படியும் அந்த கருணக்கிழங்கு கொஞ்சம் காடுற மாதிரி தான் தெரியுது. சரி, அந்த அரிப்பு இல்லாத அளவுக்கு நம்ம இதை லெமன் போட்டுருக்கேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சாத்தூள் போட்டுருவோம். இதில் இப்படி வேகட்டும். இது மாவு மாரி இதை வெந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கம்பி கரண்டியை போட்டு குத்தி பத்திராலே வெந்துடும். இப்போ இதில் போட்டு லெமன்லாம் நம்ம எடுத்துட்டோம். நல்லா ஆறி இருக்குது. இந்த மாதிரி நம்ம நல்லா நசுக்கி விட்டுக்கலாம். இப்படி நல்லா நசுக்கிட்டு அதை வந்து உருண்டை பிடிக்கணும் இல்லையா, அதனால தான் இது நல்லா அப்படியே அமுக்கணும். இந்த மாதிரி நல்லா நசுக்கிடணும். இந்த மாதிரி அது உருண்டை உருண்டையாக இல்லாத, அதை முழுசாக இல்லாத நல்லா நசுக்கி எடுத்தாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம கடலப்பருப்பு 100 கிராம் கடலப்பருப்பு வாங்கி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். 100 கிராம் கடலப்பருப்பு எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் போட்டுக்கலாம். இதுக்கு இதை போட்டாச்சு, சேர்த்தாச்சு. இதுக்கு வந்து கடலப்பருப்பும் கருணக்கிழங்கும் சேர்த்துக்கிறோம். கருணக்கிழங்குல ஏற்கனவே வந்து உப்பு இருக்குது. உப்பும் நானும் லெமன் போட்டதுனால அதெல்லாம் வந்து அதுக்கு தேவையான பொருள் அது இருக்குது. இப்போ இதுக்கு என்னென்ன பொருட்கள் போடலாம். பூண்டு பல் நான் வந்து 20 பூண்டு எடுத்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு ஒரு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து 2 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு ஒரு 4 தேங்காய் பத்தை எடுத்து சீவி வச்சுருக்கிறேன். தேங்காய் பூ இதில் போட்டுக்கலாம். வண்டி மஞ்சாத்தூள் நம்ம கருணக்கிழங்குல ஏற்கனவே கலந்து பிசைஞ்சிட்டு நம்ம உருண்டை பிடிக்கணும். இந்த மாதிரி தான் இதை வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இது கரண்டியெல்லாம் மிக்ஸ் பண்ண முடியாது, நம்ம கையால் தான் மிக்ஸ் பண்ண முடியும். பவுட்ரு இருந்தால் கையால் மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து எல்லாம் அரைச்சது, அதனால் நம்ம கையால் தான் இதை மிக்ஸ் பண்ணணும். நல்லா கலந்து வரணும். இதுக்கு தேவையான கொத்தமல்லி ஒரு கப்பு, ஒரு புடியை வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, கருவேப்பிலை ஒரு 4 கருவேப்பிலை துண்டு பொரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான ஒரு வெறிய மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போடலாம். காரம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது போட்டுக்கலாம். காரம் நான் பச்சை மிளகா போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், வெறிய தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
கருணைக்கிழங்கு கோலா உருண்டை. இப்போ இது இந்த மாதிரி இது ஒன்று ஒன்றா இது மாதிரி போடணும். ஒரு 10 போட்டோம்னா பொன் கலரில் எடுக்கணும். நம்ம நல்லா ரொம்ப தீய வைக்கக்கூடாது, மீடியமான கலரில் எடுக்கணும். அதை ஒரு 5 5 போட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். பொறுமையாக தீயை குறைச்சி வச்சுக்கணும். கலரில் நம்ம எடுக்கணும். இப்போது இந்த மாதிரி தீயை குறைச்சி தான் வைக்கணும். நம்ம சிம்மில் வச்சு தான் இதை நம்ம பொரிக்கணும். நம்ம தீயை அதிகமாக வச்சுட்டோம்னா அப்படியே கருகிடும். இந்த மாதிரி சிம்மில் வச்சு தான் வேகணும் இது. ஏன்னா இது கருணக்கிழங்கு இல்லையா, அதனால தான். கருணக்கிழங்கு கோலா உருண்டை ரெடிமா. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செய்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்லா பிடிக்கும். இது மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.